பரபரப்பான சூழலில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி நேரடியாக மோதிக்கொள்ளும் seeman வெர்சஸ் திமுக. என்ன நடக்க போகுது இந்த தேர்தல் காலத்துல? இவங்களுடைய பின்னணி என்ன? திமுகவை நிறுத்தக்கூடிய வேட்பாளர் யாரு? அங்கே அரசியல் யூகத்தை கையில் எடுத்திருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியோட அரசியல் யூகம் என்ன? ஏன் அதிமுக பாஜக பின்னாடி பேக் அடிச்சாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல கொஞ்சம் டீட்டெயில்டா பேச போறோம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி, இந்த தொகுதியில் வந்து இந்த வருஷம் மூன்றாவது முறையா இடைத்தேர்தல் நடக்க போகுது. 2021 திமுக, அதிமுக, அப்புறம் நாம் தமிழர் அப்படின்ற மாதிரி மும்முனை போட்டியாக இருந்தது. அதற்கு பிறகு 2023 போன வருஷமும் கூட இந்த ஒரு தேர்தல் அப்படின்றது அதிமுகவா அல்லது திமுகவா அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ஆனா இப்போ மூன்றாவது முறையா வந்து அந்த தேர்தல் நடக்க போகுது. இந்த தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னா அதிமுக எப்படி பார்த்தாலும் போட்டியிட போறதில்லப்பா அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமாக தான் இருந்தது. ஏன் அப்படின்னா திமுக வந்து ஒழுங்கா தேர்தல் நடத்த விட மாட்டாங்க. ஆல்ரெடியே வந்து உங்க மக்கள்லாம் வந்து பட்டியல் அடைச்சு வச்சு பண்ணாத கொடுமையெல்லாம் பண்ணாங்க. தேர்தல் விதிமுறைகள்லாம் இவங்க கொஞ்சம் கூட சட்டம் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் மல்லிட்டு ஜெயிக்க முடியாதுப்பா, விக்கிரவாண்டியில் நாங்கள் என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணமோ அதே ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கிறப்போம் அப்படின்ற மாதிரி ஆள விடுங்களா சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஈரோடு சட்டமன்ற தேர்தலை வந்து இடைத்தேர்தலை அதிமுக வந்து புறக்கணிச்சிட்டாங்க. ஸோ அதிமுக அப்படின்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா 2021 கிட்டத்தட்ட வந்து ஒரு 35% ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க 2021. அதற்கு பிறகு 2023 25% ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதற்கு பிறகு அதை நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 22%, 20% நினைக்கிறேன், 20% வாங்கினாங்க. இப்படி படிப்படியாக வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ இந்த முறையும் இன்னும் நமக்கு வந்து அது நல்லதில்லை. அடுத்து 2026 வந்து சட்டமன்ற தேர்தல் வருது, அதனால வந்து நம்ம அமைதியாக இருந்துக்கலாமா அப்படின்ற மாதிரி பிரதான எதிர்கட்சிகள் வந்து அமைதி காத்துட்டாங்க. அவங்க வந்து அந்த தேர்தலை புறக்கணிச்சு விட்டாங்க. இதை வந்து ஒரு தேர்தல் யுக்தியா அப்படின்னு கேட்கும் பொழுது இதை வந்து எல்லாருமே கருணாநிதி முதற்கொண்டு, எம்ஜிஆர் முதற்கொண்டு, ஜெயலலிதா அம்மா முதற்கொண்டு இது எல்லாருமே பண்ணியிருக்காங்கப்பா, இதெல்லாம் ஒரு மேட்ரு, இது வந்து ஒரு அரசியல் யுக்தி அப்படின்னும் சொல்லி சமாளிச்சுக்கிட்டு வராங்க. அதே போல வந்து கடந்த காலங்கள்லையும் மிக முக்கிய தலைவர்களும் இந்த மாதிரி முடிவுகளையும் எடுத்திருக்காங்க அப்படின்றதும் ஊர்ஜிதமாயிருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது வந்து திமுக வந்து வலுவான ஒரு கூட்டணியை அமைச்சிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் வந்து காங்கிரஸ் தான் இந்த முறை நிற்க போறாங்க அப்படின்னு காங்கிரஸ்லாம் வந்து தீர்மானம்லாம் போட்டாங்க. அந்த தீர்மானம்லாம் பொசுக்குன்னு புட்டுக்கிட்டு போயிடுச்சு. அதற்கு வந்து தயவு செஞ்சு நாங்களே நின்றுக்கிறோம்பா, எங்களை விட்டுருங்கப்பா அப்படின்ற மாதிரி எல்லாம் கலந்து பேசி ஆலோசனையில் வந்து திமுக அந்த தேர்தலை சந்திக்குது, திமுக தான் அந்த காலத்தில் நிற்க போகுது அப்படின்னு ஒரு முடிவை எடுத்திருக்காங்களாமா. என்னப்பா இது பொசுக்கு பொசுக்குன்னு இப்படி முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி திமுக வந்து களத்தில் இறங்க போகிறது அப்படின்றது உறுதியாக இருக்கு. யாரா அந்த வேட்பாளர் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம சந்திரகுமார்.
இவருடைய பின்னணி என்னன்னு பார்க்கும் பொழுது 1 லட்சம் ஓட்டுல ஜெயிச்சவர். கிட்டத்தட்ட வந்து ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியை பூர்வீகமாக சொந்த தொகுதியாக கொண்டவர் அவர். கிட்டத்தட்ட வந்து 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்ச ஒரு மனுஷன். எப்படா ஜெயிச்சார் அப்படின்னா கேப்டன் இருக்கும்போது, திமுகவில் இருக்கும்போது இல்லை. ஸோ கேப்டன் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 2006 தேமுதிக சார்பாக ஈரோடு கிழக்குல போட்டியிடுறாரு, தோல்வி. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 2011 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் மிகப்பெரிய அளவில் வந்து சந்திரகுமார் தேமுதிக சார்பாக அந்த தொகுதியிலிருந்து எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ கேப்டன் அவர்கள் வந்து நம்ம முக்கியமான விசுவாசிகள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் வச்சிருந்தார் பார்த்தீங்களா, அதில் சந்திரகுமார் அவர்களுடைய பெயரும் இருந்தது அப்படின்றது உண்மை. ஸோ அந்த அளவுக்கு வந்து விஜயகாந்த் அவர்களால் தான் சந்திரகுமார் அப்படின்ற ஒரு நபரே வெளிச்சத்துக்கு வந்தார் அப்படின்றது யாராலையுமே மறுக்க முடியாது. ஸோ அதுதான் உண்மை அப்படின்றதும் கூட. ஸோ அதற்கு பிறகு வந்து 2016 மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டணியை கேப்டன் அமைச்சாப்புல. ஸோ அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்து 2 பேர், ஒரு 4-5 எம்எல்ஏக்கள் வந்து வெளியே வந்தாங்க. அதில் முக்கியமான 2 பேர் யார் அப்படின்னா சந்திரகுமார், இன்னொருத்தர் வந்து சேலம் SR Parthiban அவர்கள். 2 பேருமே வந்து இப்போ வெல் செட்டில் அப்படின்னு சொல்லலாம். SR Parthiban அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த முறை வந்து 2016 வந்து திமுக சார்பாக நிற்கிறாரு, எம்எல்ஏ ஆயிறாரு. அதற்கு பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் உடனே வந்து எம்பியா நிற்கிறாரு. எம்பி எம்எல்ஏவாகி இப்போ ஒரு பொசிஷனில் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த பக்கம் பார்க்கும்போது சந்திரகுமார் அவர்களுக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டது 2016. ஸோ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோல்வியை தழுவுறாரு. அதற்கு பிறகு வந்து திமுக சார்பாக வந்து அவருக்கு சீட்டு கொடுக்கல, வாய்ப்பு மறுக்கப்பட்டது. இப்போ இடைத்தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரகுமார் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ விஜயகாந்த் அவர்கள் தான் வந்து துரோகம் பண்ணிட்டாரு, கட்சி நிர்வாகிகளுக்கும் ஒட்டுமொத்த கட்சி தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் அவர் தான் துரோகம் பண்ணாரே ஒழிய நான் விஜயகாந்திற்கு துரோகம் பண்ணல அப்படின்னு சொல்லி விஜயகாந்தின் மீது துரோக பழியை சுமத்திய ஒரு நபர் தான் இன்னைக்கு திமுகவினுடைய ஒரு வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்காரு. ஸோ மக்கள் அதை முடிவு பண்ணிப்பாங்க. ஸோ இந்த பக்கம் பார்க்கும் பொழுது அதிமுக வந்து வேணாமா அப்படின்னு சொல்லி விலகிட்டாங்க. அதே நேரத்தில் பாஜக என்ன சொன்னாங்க அப்படின்னா அதிமுக வந்து நிற்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து நாங்கள் நிற்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா ஒன்று திமுகவா இல்லை பாஜகவா இருக்கணும் அப்படின்ற போட்டி வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்குமா தான் இருக்கணும் அப்படின்னு தலைமை விரும்புவதாகும். அதனால வந்து அதிமுக நின்றுச்சு அப்படின்னா நாங்கள் நிற்க மாட்டோம் அப்படின்னு விளக்கம் கொடுத்திருந்தாரு நம்ம annamalai. அதற்கு பிறகு என்ன நினைச்சாங்க தெரியல, அவங்களும் வந்து பொசுக்குன்னு ஏப்பா நாங்களாம் நிற்கலப்பா, எங்களுக்கு தேவையில்லப்பா, இவங்க வந்து அதிமுக என்ன குற்றச்சாட்டை சொன்னாங்களோ அதே குற்றச்சாட்டை வந்து bjpயும் வந்து சொல்லியிருக்காங்க. தேர்தல் ஒழுங்கா நடத்த மாட்டாங்க, இதெல்லாம் வந்து ஆளுங்கட்சிக்கு தான் சாதகமாக நடக்கும், அவங்க அப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுவாங்கன்ற மாதிரி அவர்களும் வந்து களத்தை புறக்கணிச்சிருக்காங்க. இப்போ மேட்ரு என்ன அப்படின்னா திமுகவா அல்லது நாத்தாக்காவா? நாத்தாக்கானா நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி வந்து போன முறையே வந்து அவங்களுடைய வரலாறு என்னன்னு பார்க்கும் பொழுது அவங்க 2021 வந்து கிட்டத்தட்ட 6 7.63% வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. 7% 8% வாங்கியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 2023 7% 6% 7% ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து சராசரியாக ஈரோடு கிழக்குல வந்து ஒரு 7.5% வாக்கு இருக்கு அப்படின்றத நிரூபிச்சிருக்காங்க. இப்போ என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் நாத்தாக்கா. ஸோ இவங்களுக்கு தான் கடுமையான போட்டி அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு ஈரோடு கிழக்குல. இந்த ஒரு நிலைமை அப்படின்றது யாருக்கு சாதகமோ இல்லையோ, நாம் தமிழருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுது. என்னடா அப்படின்னு பார்க்கும்பொழுது திமுகவை நேரடியாக எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக உருவெடுத்திருக்காங்க. அதே நேரத்தில் மாநில கட்சியாகவும் வந்து அங்கீகாரம் வாங்கியிருக்காங்க நாம் தமிழர் கட்சி. இது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் நடக்கிறது ஈரோடு. ஈரோட்டுக்கும் சீமானுக்கும் ஒரு வாய்க்கா வரப்பு தகராறு இப்போ சமீபத்தில் போயிட்டு இருந்துச்சு. அது நம்ம பெரியாரை பற்றி seeman பேசிய ஒரு சர்ச்சையான கருத்து. அப்படி இருக்கும் பொழுது இந்த சீமானுடைய இந்த பெரியார் சர்ச்சை அப்படின்றது ஈரோட்டு மண்ணில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும், மக்கள் ஏற்றுப்பாங்களா நிராகரிப்பாங்களா அப்படின்றது ஒரு பக்கத்தில் பார்க்கப்படுது. ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த திமுகவை எதிர்க்கக்கூடிய, திமுக அதிருப்தியில் இருக்கக்கூடிய ஓட்டில் வந்து யாருக்குடா விழும் அப்படின்னா வாய்ப்பே இல்லை, நம்ம அண்ணாச்சிக்கு தான் போட்டாகணும். அதன் அடிப்படையில் இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் அப்படின்றது ஒரு 10% மேலே கூட எகிரலாம் அப்படின்ற மாதிரியும் தேர்தல் வியூகங்கள் வெளியாயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஈரோடு கிழக்கு அப்படின்றது ஒரு பரபரப்பான ஒரு சூழல்ல தான் இருக்கு. எங்களுக்கு வேண்டவே வேணாமா, எங்களுக்கு வந்து டைரக்டா 2026 தான் சிஎம் சீட்டு தான் அப்படின்ற மாதிரி தமிழக வெற்றி கழகம் வந்து அமைதியா இருக்காங்க. ஸோ இதனால வந்து இந்த பக்கம் திமுக, இந்த பக்கம் வந்து நாம் தமிழர் அப்படின்னு இருமுனை போட்டி வந்து பயங்கரமா இந்த ஈரோடு தேர்தலில் நடக்க போகுது. எப்படியோ வந்து திமுக ஜெயிச்சிட போறாங்க, இதில் எதுக்குடா தேர்தல் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் கூட நாம் தமிழர் கட்சியினுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத அவங்க வலிமை நிரூபிக்கிறதுக்காக இந்த ஒரு வாய்ப்பை அவங்க சரியாக பயன்படுத்துகிறார்கள் அப்படின்றது அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தாகவும் இருக்குங்க. என்னவோ ஈரோடு கிழக்கு மக்களுக்கு வந்து பணம் இந்த முறையை கொட்ட போகுது அப்படின்னே சொல்லலாம். 3 முறை, ஸோ மூன்றாவது முறையாக தேர்தல் நடக்கிறதுனால அங்கே பணமழை வந்து கொட்டும், பரிசு பொருள்களும் கொட்டும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றத தைரியமாகவும் சொல்லலாம் நினைக்கிறேன். போன்றது கிளம்புறது நான்.